ஃபஸ்ட்டு ஒரு அகலமான பாத்திரத்தில் குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி எடுத்து அதில் ரெண்டு பெரிய லெமன் சைஸ் அளவு புளி எடுத்து கரைச்சி ஊற்றிருக்கேன். இது கூட ஒரு மூணு பெரிய பழுத்த தக்காளியை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச குழம்பு மசாலா தூள் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், குழம்புக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதிலே பார்த்திங்கன்னா ஒரு ஒன் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரையும் சேர்த்துருக்கேன். நாட்டு சர்க்கரை சேர்க்கும்போது புளிப்பு, உப்பு, காரம் எல்லாமே கரெக்டாகி குழம்பு சூப்பராக இருக்குங்க. நான் நாட்டு சர்க்கரை சேர்க்கும்போது வீடியோ கட் ஆகிடுச்சு, ஸோ சாரி. இப்போது குழம்பு பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன். பேன் நல்லா சூடானதுக்கு அப்புறமா ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா ஒரு ஆஃப் டீஸ்பூன் வெந்தயம், ஒரு ஆஃப் டீஸ்பூன் தாளிப்பு வடகம் சேர்த்துக்கோங்க. ரெண்டுமே நல்லா பொரியட்டும். ரெண்டுமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு இருபது போல் பூண்டு எடுத்து நல்லா சாப் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த எண்ணெயில் இந்த பூண்டை நல்லா பொரிய விட்டுக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். பாருங்கள், பூண்டு நல்லா எண்ணெயில் பொரிஞ்சிருச்சு. இப்போ இதில் ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலையை உருவி சேர்த்துக்கோங்க. அதையும் இந்த எண்ணெயில் கொஞ்சம் நல்லா பொரிச்சு விட்டுக்கோங்க. இந்த குழம்பு ஒரு அஞ்சு பேர் சாப்பிட்ற மாதிரி தான் நான் வைக்க போகிறேன். ஸோ அதனால் வந்து ஒரு கால் கிலோ போல் சின்ன வெங்காயத்தை நல்லா தோலெல்லாம் உரிச்சிட்டு அது கூட ஒரு பெரிய வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். வெங்காயம் சீக்கிரமாகவே வதங்கி வரது கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்கி வரணும்னா நல்லா வெங்காயம் வதங்கி சுருண்டு வரணும். நல்லா ப்ரௌன் கலரில் இந்த மாதிரி நல்லா வதங்கி வரணும். அப்போ தாங்க குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். வெங்காயம் இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருக்கிற மசாலா பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இந்த குழம்பு நல்லா கொதிஞ்சு எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு கொதிக்க விட்டு எடுத்துக்கோங்க. அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும். பாருங்கள், நான் வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷமாக வந்து இந்த குழம்பு நல்லா கொதிக்க விட்டுருந்தேன். நல்லா நாலு சைடு எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதில் ஒரு கால் மூடி தேங்காய் எடுத்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து திக்காக அரைச்சி ஊற்றிருக்கேன்.
இப்போது நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா மாங்காய் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா நான் வந்து கண்ணாடி கெண்டை, இன்றைக்கி வந்து குழம்புக்கு வந்து நான் கண்ணாடி கெண்டை தான் எடுத்திருக்கேன். இந்த மீன் குழம்புக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ஒரு தடவையாவது வாங்கி இந்த மீன் வந்து சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ மீன்லாம் சேர்த்துட்டு அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமுக்கு கொண்டு போயிருங்க. இப்போ இதை லைட்டாக கலந்து விட்டுக்கலாம். இப்போது இது மூடி போட்டு மூடி வச்சு அதுக்கப்புறமா ஒரு ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இது ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஏழு நிமிஷத்துக்கு இது கொதிக்க விட்டுக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிஞ்சு நல்லா நாலு சைடு எண்ணெய் பிரிஞ்சு இந்த மாங்காய் மீன்லாம் நல்லா வெந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதே மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you. அப்புறம் மறந்துடாமல் அந்த நாட்டு சர்க்கரையை சேர்க்காம விட்டுறாதீங்க. அதுதாங்க குழம்புக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப அதிகமாக சேர்த்துடக்கூடாது, ஒரு ஒன் டீஸ்பூன் சேர்த்துக்கிட்டால் போதும்.